bakthi1today அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் Mathan பேசுகிறேன். நம்ம தொடர்ந்து இந்த சேனல்ல spiritual lifeங்கிற ஒரு தலைப்புல இதற்கு முன்பு கோபத்தை பத்தி பார்த்தோம், பயத்தை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி என்னுடைய spiritual life ஆன்மீக வாழ்க்கைக்கு தடையா இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம இங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான குணாதிசயம், என்னுள் செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான என்னுடைய தடையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறாமை. அதாவது பொறாமை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம அப்படி பார்க்கும்போது இதற்கு நம்ம முன்னோர்கள் நிறைய அர்த்தங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த பொறாமை என்பது ஒரு ஆற்றாமைன்னு சொல்லலாம். ஒரு ஆற்றல், ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு ஆற்றல் இருக்கும். இந்த ஆற்றல் இல்லாமைதான் ஆற்றாமை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்குது. பொறாமைய பெறாமைம்பாங்க. பெறாமை, எனக்கு பெற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் மீது பெறாமை, எனக்கு பெற்றுக்கொள்ள முடியல, அதையும் பொறாமை அப்படின்னு எடுத்துக்கொண்டு இந்த பொறாமைக்கான நம் முன்னோர்கள் சில அர்த்தங்களை சொல்லியிருக்கிறாங்க. என்னடா பொறாமை, இதை பத்தி நம்ம பார்க்கணும் அப்படிங்கும்போது ஏதோ சின்ன வயசுல நான் கொஞ்சம் கொஞ்சம் பொறாமை அடைந்தேன், அது எதுக்கு இப்ப போட்டு பெருசா பேசணும் அப்படின்னு பார்க்கும்போது நான் அப்படி என்னுடைய கடந்த காலங்களெல்லாம் பார்க்கும்போது சின்ன பள்ளி பருவத்திலே இருந்திருக்குது எனக்கு இந்த பொறாமைங்கிற குணம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் படிக்கும்போது என்னை விட அதிகமா ஒரு மார்க் எடுத்த பையன் மேல எனக்குள்ள ஒரு லேசா இருக்கும், இந்த பொறாமைங்கிறது கொஞ்சமா இருக்கும். என்னடா நான் நல்லா படிக்கிறேன், நல்ல மார்க் எடுக்கிறேன், எங்க அப்பா நிறைய வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு, தனி ரூமு, லைட்டு, நல்ல சாப்பாடு. ஆனா ஒரு கஷ்டப்பட்ட ஒரு கூலி தொழிலாளியினுடைய ஒரு பையன் என்னோட அதிகமான மார்க் எடுக்கிறாங்க, எப்படிடா அவனுக்கு அந்த அந்த இது இருக்குது அப்படின்னு சொல்லி அவனுடைய மார்க்கை பார்த்து எனக்கு சின்னதா பொறாமை வந்துருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா என்னை விட ஒரு உயர் ரகமான ஒரு பொருள் வச்சிருக்கிறான், ஒரு விளையாட்டு பொருள் வச்சிருக்கிறான், எனக்கு கிடைக்கலையே, இது என் பேரண்ட் வாங்கி தரலையேங்கிற ஒரு அந்த பொறாமைங்கிற குணம் லேசா துளிர்விடும். இது போல திருப்பி ஒரு வேலைக்குன்னு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வேலை பார்க்குற இடத்துல என்ன இன்னொரு சக ஊழியரை ஒரு யாரோ எனக்கு மேலதிகாரி ஒரு பாராட்டுதல் கொடுத்துட்டாலோ, என்னடா என்னை விட அவனுக்கு திறமை கம்மி தானே, நான் செய்த வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கலையே, அவனுக்கு பாராட்டு புகழ்லாம் கிடைக்குதுன்னு அவங்க மேல ஒரு பொறாமை. இப்படி வாழ்க்கையில இந்த பொறாமைங்கிற ஒரு குணம் என்னை என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில நான் ஆன்மீகத்துல நல்லா ஆகணும், எப்படியோ இருந்தோம் இன்னைக்கு நம்ம நல்லா ஆகணும் அப்படின்னு நம்ம அப்படி மாறிக்கொண்டு வரும்போது இந்த குணநலன்களும் எனக்குள்ள சில தொந்தரவுகளை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த பொறாமைங்கிற இந்த குணம் இது இப்படி பண்ணும்போது இதுல இருந்து எப்படி நான் வெளியில வர்றது? இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நம்ம நிறைய இந்த மாதிரி ஒரு நல்ல நட்புல இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், இருந்தாலும் எங்கிட்ட அந்த குணம் முழுவதும் போயிருச்சா அப்படின்னு பார்க்கும்போது இல்ல, அங்கங்க இருக்குது. ஆனா அதை தெரிந்து கொண்டு அதை எப்படி நம்ம கட்டுக்குள் வைப்பது அப்படின்னு பார்க்க போறோம். நம்ம இந்த குணம் எனக்கு ஏன் வந்துட்டு இருக்குது, இதனால என்னென்ன விளைவுகள் அப்படின்னு பொதுவாகவே பொறாமையை படும்போது என்னுடைய விளைவுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா புறம் பேச வைக்கும். பொறாமையில நான் புறத்துல பேசுவேன். ஒரு நபர் இல்லாத இடத்துல அவரை பத்தி நான் குறை சொல்லுவேன், புறம் பேசுதல். அவர்கிட்ட சொல்றதா இருந்தா நேரடியாவே நான் சொல்லலாம். அவரை சகித்து கொள்ள முடியாம ஒரு வேற அவர் இல்லாத நேரத்துல அவரை பற்றி நான் புறம் பேசுவேன். அப்போ பொறாமையினுடைய விளைவா எனக்கு உருவாகிறது இந்த புறம் பேசுறது தான். அது சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் செய்த விஷயம் சரியில்லை அப்படின்னு அவரை பத்தி புறம் பேசுவேன். ஸோ இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது? இந்த குணத்தை சின்ன வயசுல இருந்து இப்போ இருக்குதானே, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா அது என்னுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு ஆபத்து தானே. நான் ஆன்மீகமா வாழ்றேன், நல்லதை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன்னு எப்படி சொல்ல முடியும்? தடைப்பட்டு தான் நான் நிற்பேன். ஸோ இந்த பொறாமையிலிருந்து வெளிவருவதற்கு இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா முழு நம்பிக்கை, ரெண்டாவதா மன நிறைவு. இந்த மன நிறைவு எனக்கு கடவுள் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்கள் மீதும் ஒவ்வொரு அணுக்கள் மீதும் நான் மன நிறைவா இருக்கும். நான் போட்டிருக்கிற ட்ரெஸ் ஆகட்டும், நான் சாப்பிட்ற சாப்பாடாகட்டும், நான் தங்கி இருக்கிற இடமாகட்டும், எல்லாத்துலேயுமே எனக்கு கிடைக்கல கிடைக்கலங்கிறத விட கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறாரு, மன நிறைவா நான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மன நிறைவுங்கிற ஒரு விஷயத்தை நான் உள்ள கொண்டு வந்துடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கை, ட்ரஸ்ட். எனக்கு முழு நம்பிக்கையா இருக்கிறேன்ப்பா, இது போதும் எனக்கு, இதுக்கு மேல எனக்கு என்ன, இது வரைக்கும் கிடைச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு முழு நம்ம குறிப்பா நம்ம நம்பக்கூடிய கடவுள் மேல, நம்மளோட மனிதர்கள் மேல, இதெல்லாம் நம்ம ஒரு முழு நம்பிக்கையா இருந்தா இந்த பொறாமைங்கிற குணம் கொஞ்சம் கொஞ்சமா கட்டுக்குள் வரும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைதான் இந்த நிலை. மனிதர்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே ஒரு வேற்றுமை நிலை இருக்கும். வேற்றுமை எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. பொருளாதாரத்துல வேற வேற வித்தியாசமானவங்க, உடைகள், வாழ்க்கை தரம் எல்லாத்துலயுமே ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி. ஆனா அந்த வேற்றுமையில எல்லா விஷயத்திலுமே கடவுளினுடைய இயக்க பிரபஞ்ச பேராற்றல் அந்த ஆற்றல் எல்லாற்றுமே செயல்படுது. இதை நான் ஏற்றுக்கொண்டு இந்த எல்லாற்றிலுமே இறை சக்தி இயங்குகுதுங்கிறத நான் ஏத்துக்கிட்டாலே இந்த குணம் எனக்குள் கட்டுக்குள் வைக்கப்படும். ஸோ பொறாமையிலிருந்து வெளிவருவதற்கு நான் ஒரு மன நிறைவு மற்றும் முழு நம்பிக்கையோட நான் செயல்படும் போது இந்த பொறாமை குணம் எனக்குள் கட்டுக்குள் இருந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மீக வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை நம்ம தொடர்ந்து போகலாம். தொடர்ந்து bakthi1today இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு இன்னும் இதை மாதிரி நிறைய நம்ம இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். அனைத்து நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த சேனலை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்களை கலந்துரையாடுவோம். நன்றி, வணக்கம்.